அனைவருக்கும் வணக்கம். இங்கிலாந்து நாட்டில் முதல் தமிழ் எம்பிஐ சாதனை படைச்சிருக்காங்க உமா குமரன் அப்படிங்கிறவங்க. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அண்ணன் சீமான் வந்து ஒரு காணொலி வெளியிட்டார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இந்த மாதிரி தமிழ் வம்சாவளியை சேர்ந்தவங்க இந்த முறை எலெக்ஷன் நிற்கிறாங்க, அதனால் அங்கே இருக்க தமிழர் எல்லாருமே வந்து அவங்கள ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லி வீடியோ வந்து வெளியிட்டார். அதில் வந்து இந்த உமா குமரன் அவர்கள் பேரை வந்து குறிப்பிட்டு இவங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க, தொழிலாளர் கட்சி இவங்க வந்து நிற்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டார் பார்த்தீங்களா. அதை தொடர்ந்து வந்து ஜூன் நாலாம் தேதி வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு. அதில் இந்த உமா குமரன் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இவங்க இருந்தாங்களே உமா குமரன் இருந்தாங்களே தொழிலாளர் கட்சி, அதுவங்க வந்து பதினாலு வருஷம் கழிச்சு அவங்க வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. அதாவது மொட்டை பிரிட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை கோடி மக்கள் இருக்காங்க. மொத்தம் வந்து அறுநூற்றம்பது எம்பி சீட்டு வந்து இருக்குது. அதில் முந்நூற்றி இருபத்தாறு எடுத்தால் வெற்றி அப்படிங்கிற நிலமையில வந்து இவங்க கட்சியான தொழிலாளர் கட்சியை வந்து வெற்றி பெற்றுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உமா குமரன் வந்து ஒரு தொகுதியில் வந்து நின்றுருக்காங்க. அந்த தொகுதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ட்ரா போர் போவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அதில் வந்து உங்க வேட்பாளர் இருக்காங்க. அதில் இவங்களை எதிர்த்து நின்னா பார்த்தீங்கன்னா அந்த ஜோ ஹட்சன் அவர் வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினோரு ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ஓட்டு வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. வேற லெவலில் ஒரு சம்பவம், இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து அங்கேருந்து எலிசபெத் ராணி வந்து இங்கிலாந்துலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த வாமா துறையம்மா பாட்டெல்லாம் நம்ம வந்து பாடியிருக்கோம். இப்போ அது மாதிரி இப்போ நம்மால் ஒருத்தவங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பியூராக வந்து ஒரு பச்சை தமிழச்சி. இவங்க வந்து இலங்கையை சேர்ந்தவங்க, இலங்கையை சேர்ந்தவங்க பியூராக ஒரு பச்சை தமிழச்சி. அவங்க ஜெயிச்சதில் நம்மளுக்கு இன்னும் ஒரு கூடுதல் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லண்டன்லேயே தான் பிறந்து வளர்ந்து படித்தது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் இளங்கலை தான் படிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல வந்து வேலை பார்த்துருக்காங்க. அதை அதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்கொயர் ஸ்பெட்ரமன் அப்படிங்கிற இடத்துல வந்து நாடாளுமன்ற விவாதங்களில் துணை இயக்குனராக வந்து பணியாற்றுறாங்க. ஆல்ரெடி வந்து உங்கள் அரசியல் சம்மந்தமாக படிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து அரசியலை வந்து ஈடுபட்டே இருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேபர் கட்சி இருக்க தொழிலாளர் கட்சி அதில் வந்து நின்று ஜெயிச்சிருக்காங்க. வேற லெவலில் வந்து சந்தோஷமாக இருக்குது. இன்னும் அவங்கள பற்றி நிறைய விஷயம் இருக்குது. இந்த இங்கிலீஷ்லேயே வருது, அதனால் அது பேரை வந்து சொல்ல தெரில. ஆனால் இது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனைங்க. அண்ணன் சீமான் ஆதரித்து ஒரு வீடியோ போட்டார் இல்லையா, அப்போ தான் நம்மளுக்கே தெரியும் என்னடா இங்கிலாந்து நாட்டில் வந்து இப்படி ஒரு எலெக்ஷன் வந்து நடக்க போதா அப்படின்னு சொல்லி. அதை தொடர்ந்தா வந்து அங்கே இருக்க இன்னும் ரெண்டு வேட்பாளர் ஜாகிர் ஹுசேன் நினைக்கிறேன், அவருக்கும் ஆதரித்து சொல்லியிருந்தார், இன்னொருத்தவங்களுக்கும் ஆதரிச்சு சொல்லியிருந்தாரு. அதில் இவங்க கட்சி வந்து ஜெயிச்சிருச்சு. இன்னொரு பக்கம் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி இருக்கு இல்லையா, அந்த கட்சி தான் பதினாலு வருஷமா ஆட்சி செய்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இவங்க இப்போ ஜெயிச்சிருக்காங்களே அந்த தொழிலாளர் கட்சி, இவங்க வந்து இப்போ ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. அதில் இவங்களும் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் ஒரு சந்தோஷமா இருக்குது. அவங்க கூட வந்து ஒரு இதில் பதிவெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க, நான் வாக்களித்த மக்களுக்கெல்லாம் நன்றி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய உமா குமரன். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனைங்க.